அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி-27அத்தியாயம்-2ஈமான் எனும் இறை நம்பிக்கையின் தொடர்ச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் அமர்ந்திருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழுவினருக்கு கொடுத்தார்கள். ஒருவரை விட்டு விட்டார்கள். அவர் எனக்கும் மிகவும் வேண்டியவராவார். அப்போது நான், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே! ஏன் அவரை விட்டுவிட்டீர்கள்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவரை நான் இறை நம்பிக்கையாளர் என்றே கருதுகிறேன் என கேட்டதற்கு அவரை முஸ்லிம் என்று சொல் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிறிது நேரம் நான் மௌனமாக இருந்தேன். தொடர்ந்து நான் அவரைப் பற்றி நான் அறிந்திருந்த விஷயத்தை என்னையும் மீறி மீண்டும் மீண்டும் கூறினேன். அதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழைய பதிலையே கூறிவிட்டு, சஅதை நான் ஒரு மனிதருக்கு கொடுக்கிறேன். ஆனால் நான் கொடுக்காதவர் என்னிடம் மிக நேசமானவராக இருக்கிறார். அவருக்கு நான் கொடுத்ததற்கு காரணம் ஏதும் கொடுக்காதிருந்தால் குற்றம் இழைத்தது. அதனால் அவரை இறைவன் நரகில் முகம் குப்புறத் தள்ளி விடுவானோ என்ற அச்சம்தான் என்றார்கள் என சஅத் ரலி அவர்கள் இதை அறிவித்தார்கள்.